என்ன கவலை என்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது, சப்பாது வந்து எடுத்துக்கொள்ளலாம். எந்த பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர், அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் தமிழ் மண் அடித்து திலத்தி இருக்கிறார் என்றால் அந்த வலியைத்தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் அன்றைக்கு என்னை எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், அவருடைய எதிர்க்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் மட்டும்தான் கதைக்கலாம், வேற யாரும் கதைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள், 2 நிமிடம் ஓக்கட்டகரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கதைத்திருக்கிறேன். அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மணியிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் போய் கதைத்து, ஐயா 15,000 மக்கள் அங்கே அழுகிறார்கள், வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே அவர்களை கூட்டி வந்து காட்டக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருந்தது. என்ன கவலை என்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது, சப்பாது வந்து எடுத்துக்கொள்ளலாம். எந்த பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர், அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் தமிழ் மண் அடித்து திலத்தி இருக்கிற என்றால் மனதில் இருக்கிற வலி, எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் செய்வது மிகவும் இலகு ஐயா. ஏனென்றால் எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் மக்கள் கேட்கிறார்களே ஒழிய எங்களை நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாகவோ நாடு ரெண்டாக பிளக்க வேண்டும் என்றோ இந்த தேவை தமிழ் மக்களுக்கு இல்லை. මම සිංහල කියන්නම්. අපේ දෙමළ ජනතාවට කවදාවත් එහෙම එක්ස්පෙක්ටේෂන් එකක් නෑ මේ රට දෙකට බෙදන්න ඕන කියලා.